So hi hello friends, welcome to one. So இன்றைக்கான வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ tnpsc குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பாலிட்டி வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொண்டது அப்படின்னு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஓகேங்களா? ஸோ நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து tnpsc குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதில் ஜிகேயை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டி வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பாலிட்டியில் வந்து நம்ம சிலபஸில் கவர் ஆகக்கூடிய எல்லா லெசனுமே வந்து படிச்சிடுவோம். ஆனால் நமக்கு ஒரு டவுட் இருக்கும், அதாவது பாலிட்டி வந்து அவுட் ஆஃப் புக் நோட்ஸ், அதாவது அவுட் ஆஃப் புக் சோர்ஸ் வந்து ஏதாவது கேட்பாங்களா, ஸோ அதுலேருந்து ஏதாவது கொஷின் கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் வரும், ஓகேங்களா? ஸோ அந்த டவுட்டை கிளியர் பண்ணுற வீடியோ தான் அது. ப்ளஸ் வந்து அவுட் ஆஃப் புக் சோர்ஸுக்கான ஒரு நோட்ஸும் வந்து உங்களுக்கு நான் ஃப்ரீயாகவே வந்து கொடுக்க போகிறேன். ஸோ அது வந்து எப்படி டவுன்லோட் பண்ணணும், அதை நீங்கள் எப்படி படிக்கணும், ஸோ அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம சிலபஸில் கவர் ஆகக்கூடிய எல்லா லெசன்ஸுமே வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஸோ இப்போ அதில் வந்து நம்ம ஏதாவது அவுட் ஆஃப் புக்ஸில் உள்ள கண்டென்ட் வந்து படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ இந்த நோட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபோர் பேஜ் தான் இருக்கும், ஓகேங்களா? இது வந்து அவுட் ஆஃப் புக்ஸில் உள்ள நோட்ஸு தான். ஸோ இந்த தேர்ட்டி ஃபோர் பேஜை வந்து நல்லா படிச்சுக்கோங்க, அதுவே போதுமானது. ஸோ அதாவது நீங்கள் முதல்ல சிலபஸில் கவர் ஆகக்கூடிய எல்லா லெசன்ஸையும் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஸோ நம்மளுக்கு வந்து ஸோ நமக்கு வந்து ஏதாவது வெளியேருந்து கொஷின் கேட்பாங்களா, நம்ம அதுக்கு எப்படி படிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா இந்த தேர்ட்டி ஃபோர் பேஜஸ் வந்து நல்லா படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பேஜ்லேயே பார்த்தோன்னே அட்டவணைகள் வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அட்டவணைகள் வந்து கொடுத்துருப்பாங்க, நல்லா டீட்டெயிலாக நோட்ஸ் வந்து கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் வந்து இதை புக்லேயும் படிப்பீங்க, அதாவது சிலபஸ் வைஸ் உள்ள புக்லேயும் படிப்பீங்க. ப்ளஸ் பார்த்திங்கன்னா இதில் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதையும் வந்து நல்லா நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு அட்டவணைகள் படிச்சிருவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரசியலமைப்போட பகுதிகளும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து படிச்சிடலாம். பார்த்திங்கன்னா இது நல்லா கிளியராகவே இருக்கும். ஸோ ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் அரசியலமைப்போட முக்கியமான சரத்துகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதை பார்க்கும்போது தான் ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்கே, படித்து முடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் படிச்சிங்கன்னா ஈஸியாக வந்து படித்து முடிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமான வழக்குகள், அதாவது முகவுரை சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் உள்ள வழக்குகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து படிச்சுக்கோங்க. அதுலேருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ நீங்கள் வந்து படிக்க முடியலைனாலும் ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டாவது போங்க, ஓகேங்களா? அரசியல் அமைப்பு குறித்த சிறப்புரைகளும் வந்து கொடுத்துருக்காங்க.
ப்ளஸ் நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புகள்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த பாக்ஸ்லையும் வந்து எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து அரசியலமைப்பு சாராத அமைப்புகள். ஸோ அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புகள்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரசியலமைப்பை சாராத அமைப்புகள்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து படிச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணாலே உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிடும். ஏன்னா நீங்கள் வந்து சிலபஸில் உள்ள லெசன்ஸை வந்து படிக்கிறதே பாதி வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும். ப்ளஸ் இது படிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் லோக்பால். ஸோ லோக்பால் அந்த டாப்பிக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். ஸோ அதையும் வந்து கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லோக் ஆயுக்தா. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிலபஸ்லேயும் கவர் ஆகக்கூடியது. ஸோ அதில் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து எது இருக்கோ அதை வந்து நம்ம படிச்சுக்கலாம். ஓகேங்களா? லோக் அதாலத். ஸோ அதுக்கப்புறம் அரசியலமைப்போட முக்கியமான சட்ட திருத்தங்களும் அதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா இதோட அதாவது ஒரு முப்பத்தி நாலு பேஜோட இந்த கண்டென்ட் வந்து முடியுது. அதாவது பாலிட்டி பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் புக்ஸு நோட்ஸ்க்கான பிடிஎஃப் தான் அது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து புக்கில் உள்ள எல்லா சிலபஸ், அதாவது சிலபஸில் கவர் ஆகக்கூடிய எல்லா நோட்ஸையும் படிச்சு படிச்சிட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு இந்த தேர்ட்டி ஃபோர் பேஜையும் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ அது நீங்கள் வந்து அவுட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து எது கேட்டாலும் ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலகிராம் சேனல் லிங்க்கு தரேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் தான் வந்து நான் நோட்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ அதனால் வந்து அந்த டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you to all. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.